நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனை சோத்தரிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லையே, உமக்கு சோத்திரம். பாவ மாம்சத்தின் சாயலானீரே, உமக்கு சோத்திரம். பாவத்தை போக்கும் பலியானீரே, உமக்கு சோத்திரம். மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தீரே, உமக்கு சோத்திரம். மாம்ச சிந்தை மரணம் என்றீரே, உமக்கு சோத்திரம். ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமே, உமக்கு சோத்திரம். தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறவர்கள் தேவனுடைய புத்திரர் என்றீரே, உமக்கு சோத்திரம். எங்கள் பலவீனங்களில் உதவி செய்கிறவரே, உமக்கு சோத்திரம். வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு எங்களுக்காக வேண்டுதல் செய்கிறவரே, உமக்கு சோத்திரம். இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவரே, உமக்கு சோத்திரம். உம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்றீரே, உமக்கு சோத்திரம். அழைத்தவர்களை நீதிமான்களாக்கி மகிமைப்படுத்தினீரே, உமக்கு சோத்திரம். தேவனே, நீர் எங்கள் பட்சத்தில் இருந்தால் எங்களுக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? ஒருவரும் இல்லையே, உமக்கு சோத்திரம். எங்களுக்காக மரித்து உயிரோடு எழுந்தவரே, உமக்கு சோத்திரம். தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறவரே, உமக்கு சோத்திரம். எங்களுக்காக வேண்டுதல் செய்கிறவரே, உமக்கு சோத்திரம். என்றென்றைக்கும் சோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவனே, உமக்கு சோத்திரம். விரும்புகிறவனாலும் ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற உம்மாலே ஆகுமே என்றீர், உமக்கு சோத்திரம். ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் என்று எங்களை அழைத்தீரே, உமக்கு சோத்திரம். கர்த்தாவே, நீதியோடே உம்முடைய காரியத்தை நிறைவேற்றுகிறவரே, உமக்கு சோத்திரம். கர்த்தரிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் வெட்கப்படுவதில்லையே, உமக்கு சோத்திரம். விசுவாசிக்கிற எவருக்கும் நீதி உண்டாக வைத்தீரே, உமக்கு சோத்திரம். கிறிஸ்துவே, நியாயப்பிரமாணத்தின் முடிவாய் இருக்கிறீரே, உமக்கு சோத்திரம். தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னரே, உமக்கு சோத்திரம். கர்த்தாவே, நீர் முன்னறிந்து கொண்ட ஜனங்களை தள்ளிவிடவில்லையே, உமக்கு சோத்திரம். விசுவாசத்தில் நின்று மேட்டிமை சிந்தையாயிராமல் பயந்திருக்கச் சொன்னீரே, உமக்கு சோத்திரம். அவபக்தியை எங்களிடத்திலிருந்து விலக்குபவரே, உமக்கு சோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய நியாய தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகளே, உமக்கு சோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய வழிகள் ஆராயப்படாதவைகளே, உமக்கு சோத்திரம். இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்க வேண்டாம் என்றீரே, உமக்கு சோத்திரம்.
எவன் ஆனாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ண வேண்டாம் என்று புத்தி சொன்னீரே, உமக்கு சோத்திரம். பகிர்ந்து கொடுக்கிறவன் வஞ்சனையாயிராமல் கொடுக்க கடவன் என்றீரே, உமக்கு சோத்திரம். இரக்கம் செய்கிறவன் உற்சாகத்துடனே செய்ய கடவன் என்றீரே, உமக்கு சோத்திரம். உங்கள் அன்பு மாயமற்றதாயிருப்பதாக என்றீரே, உமக்கு சோத்திரம். தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள் என்றீரே, உமக்கு சோத்திரம். கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள் என்றீரே, உமக்கு சோத்திரம். உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள் என்றீரே, உமக்கு சோத்திரம். ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்றீரே, உமக்கு சோத்திரம். கர்த்தருக்கே ஊழியம் செய்யுங்கள் என்றீரே, உமக்கு சோத்திரம். ஆவியிலே அனலாயிருங்கள் என்றீரே, உமக்கு சோத்திரம். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள் என்றீரே, உமக்கு சோத்திரம். நம்பிக்கையில் சந்தோஷமாயிருங்கள் என்றீரே, உமக்கு சோத்திரம். பரிசுத்தவான்களின் குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள் என்றீரே, உமக்கு சோத்திரம். அந்நியரை உபசரிக்க நாடுங்கள் என்றீரே, உமக்கு சோத்திரம். உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை சபியாமல் ஆசீர்வதிங்கள் என்றீரே, உமக்கு சோத்திரம். உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள், உமக்கு சோத்திரம். ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள் என்றீரே, உமக்கு சோத்திரம். எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள், உமக்கு சோத்திரம். உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள், உமக்கு சோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.